தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்தணும். நடத்துவதன் அவசியம் ஒன்று, உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய அறுபத்தொம்போது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்வதற்கு வழக்கை வழக்கு நிலுவையில் இருக்கு. என்னைக்கு வழக்கு வந்தாலும் அது ரத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ரத்தாச்சுன்னா அதுக்கு முழு காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் தான். ஒன்று. ரெண்டாவது, முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தில் தொடர்ந்து ஒரு பொய்யை சொல்லி வருகிறார். என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தமிழ்நாட்டின் அரசுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு. நாங்க கேட்கறது சென்சஸ் கேட்கல, நாங்க கேட்கறது சர்வே. சர்வே எடுங்க. சமீபத்தில் கர்நாடகா உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த தீர்ப்பில் கர்நாடகா அரசு அங்கே சாதிவாரி சர்வே எடுக்கிறாங்க. அந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு கர்நாடகா அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. மத்திய அரசு மட்டுமில்ல, மாநில அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்புக்கு பிறகும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொய்யை தொடர்ந்து சொல்லுவாரா? ஏன் ஏமாத்துறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? கணக்கெடுப்பு ஏன் நடத்த மாட்டீங்க? சென்சஸுக்கும் சர்வேக்கும் இதுல வந்து இதுல ஒரு அரசியல் பண்ண பேசுறீங்களே, சென்சஸை விட்டுடுங்க, சர்வே பண்ணுங்க. கர்நாடகா சர்வே பண்ணிருக்கு, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் சர்வே பண்ணிருக்கிறாங்க. அந்த சர்வே நீங்க எடுங்க. உங்களுக்கு சாதி வாரின்னு அந்த சாதி பேரை பிடிக்கலன்னா கலைஞர் கணக்கெடுப்புன்னு நடத்திங்க. உங்க எந்த பேருக்கு அவர் பேரோட வச்சுட்டு போங்க. உங்களுக்கு பேர் தானே பிரச்சனை. கலைஞர் பேர்ல ஒரு கணக்கெடுப்பு நடத்துங்க. தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி குடும்பம் இருக்கு. ரெண்டு கோடி குடும்பம் எந்த நிலையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அவசியம் இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சாதானே நீங்களாம் நலத்திட்டங்கள் கொடுக்க முடியும். நாங்க சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்க தந்தை பெரியாரோட பேர பிள்ளைங்க, கொள்ளு பேர பிள்ளைங்க எல்லாம் வசனம் பேசுறீங்களே, என்ன வசனம்? இந்த கணக்கெடுப்பு நடத்தினா தானே நீங்க சமூக நீதியை நிலைநாட்ட முடியும். இதான அடித்தளம் பேஸ். எதுக்கு ஏமாத்துறீங்க? ஏன் பயப்படுறீங்க? என்ன கோழைத்தனம்? எல்லா மாநிலத்தையும் எடுத்துட்டாங்க, ஆனா உங்களுக்கு எடுக்கிறது என்ன பிரச்சனை? ரெண்டு மாசம் ஆகுமா? ஐநூறு கோடி செலவாகும். மூன்று லட்சம் அரசு ஊழியர்கள் ரெண்டு மாசம் வேலை செஞ்சா போதும். கர்நாடகா ரெண்டாவது முறை எடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன பயம்? இனி திமுக சமூக நீதி பத்தி பேசுவதற்கு தகுதியற்றது அது திமுக.